இப்ப வர மாட்டேன். எஸ்எஸ் எஸ்எஸ் சார்பா அண்ணன் எஸ்எஸ் சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய செய்யும் ஒரு டைனிங் டேபிள்.
மாடு அருமை அருமைப்பா மாடு
அழகா அழகா சூப்பர் காலங்க.
சூப்பர் மாடு.
அருமையான காலை தெரிக்க விடுது. T.உடையாப்பட்டி களமே விடுது. முடிஞ்சா பிடிச்சுப்பார். ஒருத்தர் பிடிச்சுப்பார். ஆத்தாரியாத்த தெரிக்க விடுதுங்க. நொறுக்கி எடுக்குதேப்பா. ஐயோ அப்பா கலக்கி எடுக்குது. முடிஞ்சா பிடிச்சுப்பார். ஆஹா ஆஹா நொறுக்கி எடுக்குது. காலை சூப்பர் காலங்க. முடிஞ்சா பிடிச்சுப்பார். எல்லாத்துக்கும் சமத உரைக்க செய்யும் அழகும் ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஆத்தாரி ஆத்தாரி சூப்பர் மாடுங்க. ஆத்தாரி டிப்பன் கடை கார்த்திகை மாதிரி குட்டார தான் சூப்பரா தெரிக்க விடுதுங்க. அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
எவன்டா உள்ள விடுற?
மாவீரன் பப்பல் சட்டை ஆ சூப்பர் ஆசா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு டைனிங் டேபிள், ஒரு கட்டில், ஒரு கட்டில் தொட்டுப்பார். தளபதி காத்தான் மாடு சூப்பர்.
தம்பி
ஜல்லிக்கட்டு நாயகன் மரியசாமி வழங்கும் நட்பின் சாம்ராஜ் ஒரு கட்டில் பா. சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. மாடு விட்டாடா, அரை ஒரு நிமிஷம் விட்டாடா. சூப்பர் சூப்பர் தொட்டுப்பார். திண்டுக்கல் மாவட்டம் புகழ்பெற்ற கிரிகுளம் நினைவாக கிரிகுளம் சௌந்தரன் அவர்கள் வெள்ளை தொட்டுப்பார். சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி. மத்தாள் சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. நல்ல பரிசு கொடுத்துருங்க. நல்ல மாடு.
மாட்டு உரிமையில எதுக்கே இப்படி விளையாடுறீங்க?
ஆனா ஒரு கட்டில் நல்ல மாடு. இந்த மாதிரி விளையாடுற மாடுகளை நல்ல பரிசு கொடுங்க. ஒரு கட்டில்
இப்ப அண்ணா அண்ணா வாங்கிட்டு போங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டாரு. அழகா அழகா சூப்பர் மாடுங்க. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆருக்கு செய்யும் ஒரு டைனிங் டேபிள்.
எஸ்ஏஎஸ் சார்பா
சொல்லுப்பார். அழகுடா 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 அழகா கேட்டுக்காரு பாரியா. சூப்பர் மாடுங்க. ஐயா மணிக்கு ஒரு மாடு தெரிக்க விடுது. கேட்டுக்கார அண்ணன் மணிக்கு ஒரு மாடு தெரிக்க விடுது. ஒன்றிய செயலாளர் அதை எஸ் ஐ ஆருக்கு பாருப்பா. புடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகுடா அழகா புடிச்சு பாரு. கார் உரிமை கொஞ்சம் ஒதுக்கி நல்ல மாடு வேற இருங்க.
மாடுக்கு இருந்து மாடு ஒரு நிமிஷம், அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
மாடு பிடிக்க இருந்து பண்ணா மாடு மாடு கொண்டு வந்தாங்க. மாடு பிடிக்க இருந்து பண்ணீங்கன்னா அந்த மாடு
இப்ப தம்பி கொஞ்சம் வெளில போப்பா.
ஜேசிபி சதீஷ் சதீஷ் எடுத்து
திருச்சி ஆலப்பட்டி சீபன் மாடுப்பா.
சுத்து மாடுப்பா, சுத்து மாடு, சுத்து மாடுப்பா.
புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும். திருச்சி ஆலப்பட்டி சீபன் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆருக்கு செய்யும் ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு சூப்பர் கார்.
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு.
மாட்டு பத்து பேர் வரீங்க.
தொட்டு பார். அருமையான மாடு. நீ பிடிச்சு பார், பிடிச்சு பார்.
நம்ம போடக்கூடாதுன்றாப்புல. நீ சொல்லிட்டு கொடுக்கணும், பின்னாடி போடக்கூடாதுன்றாப்புல மாடு. எப்ப ஏய் மேல ஏறாதீங்க, எல்லாரும் புடிங்க தம்பி. புடிச்சு புடிச்சு பாரு. மேலே மேல ஏறாதீங்க, புடிங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
பின்னாடி போங்க.
கொஞ்சம் டைனிங் டேபிள்.
மாட்டு ஓனர் தயவு செஞ்சு பின்னாடி போங்க.
தம்பி தம்பி கொஞ்சம் எல்லாரும் வெளில போங்க. ஒருத்தர் மட்டும் காலை நல்ல மாடு கொஞ்சம் வெளில போ தம்பி.
தம்பி வெளியே போங்க.
எல்லாரும் வெளியில போயிருங்க. நல்ல காலை நல்ல வீரர் பாதுகாப்பா பிடி தம்பி. சின்ன மாடு கவட்டையில் எடுத்து கூட குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டோம். பாதுகாப்பா புடி. ஆத்தரியத்தை தூக்கி போட்டு ஏறி மிதிக்குதுங்க. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் ஐ ஆறுகசை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அண்ணன் எஸ் ஐ ஆறுகசை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அழகுல காலை வெட்டி போட்டு கொஞ்சம் ஒதுக்கி தம்பி. எப்ப எப்ப ஒதுக்கிங்கப்பா, காலை விளையாட விடுங்கப்பா. T.உடையாப்பட்டி அற்புதராஜ் மாடு பீட்டர் இணைய மாடு வேலன்பா. காலை வெட்டி போட்டு சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு குடம். அண்ணன் ஆரி அருளாந்து சார்பாக மாடு ஆத்தாரியாத்தை அழகர் அழகா தெரிக்க வருது. தலைமை அதிர்ந்து T.உடையாப்பட்டி தலைமை அதிர்ந்து முடிஞ்சு முடிச்சுப்பார். ஒருத்தர் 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 மட்டும் சூப்பர் காலை. அருமையான காலை காலை
மாட்டு பிடிக்காங்க.
எஸ்பி எடுத்து ஒரு ஜேசிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா காலை வெட்டி பெற்றது.
செயலாளர் ஜல்லிக்கட்டினுடைய அண்ணன் அதன் பி ஆர் சுரேஷ் அவர்கள் நன்றி. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல காலை, நல்ல வீரர், நல்லா பிடிச்சி சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. வர
சூப்பர் லேடி சார்பாக
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. தொட்டு பாரு, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கட்டிலுப்பா கட்டில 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 கட்டில
மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சூப்பர் சூப்பர். ஒரு கட்டில் திருச்சிப்பார் போட்டுப்பார்.
கட்டில
அருமையான மாடுங்க. அசா சூப்பர் மாடுங்க. தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது. தம்பி காயப்படுத்தா பஸ் ஏறி படிக்கிறியா? ஒரு நிமிஷம் இருங்க.
உதயம் ஜுவல்லரி சார்பாக ஒரு குக்கர்.
மாடுபிடி வீரரே கவனமாக
சூப்பர் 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 அருமையான மாடு. தொட்டுப்பார். அண்ணா ஒரு கட்டில் போட்டுருங்க. அருமையான மாடு, ஒரு கட்டில். அருமையான மாடு. தொட்டுப்பார், புடிச்சுப்பார். காளையா வீரன் பாத்திரம் புடிச்சுப்பார். அப்படியே மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன் பா.
இந்த காரிக்கால வெட்டி பெற்றது. மாடு வெட்டி பெற்றது. மாடு ரிட்டர்ன். இருபத்தி ஏழு ஆலயங்கள் பரிதாப தெய்வங்கள் துணையோடு வெள்ளை மால் பெட்டி சேவல. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. தொட்டுப்பார். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது. மண்ட நண்பர்கள் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. சூப்பர் மாடுங்க. ஆ சூப்பர் மாடு. தொட்டு பார். அருமையான மாடு. பிடிச்சு பார். தம்பி மாடு யார் தள்ளிக்கிங்க.
கட்லு
கட்டில் கட்டில் பார், தொட்டு பார். கட்டில் பிடிச்சு பார்.
கட்லு.
மாட்டுக்காரங்க தள்ளி போங்க.
அருமையான மாடுங்க.
மாட்டுக்கார முடியாது தம்பி.
தொட்டு பார். மாடு வெட்டி பெற்றது. அருமையான மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு குளத்திராம்பட்டி
சார் ரகுராமன் சார் உள்பட அத்தனை பேருக்கும் புரிஞ்சுப்பார். தொட்டுப்பார். ஆத்தரியத்தை நொறுக்கி இருக்கிறப்ப தலைமை அதிலிருந்து காலை பதற விடுதுங்க. புரிஞ்சுப்பார். அழகுடா அழகா ஆத்தரியத்தை நொறுக்கி எடுக்குது. முடிஞ்சா தொட்டு பாருங்க பிரதர். ஆத்தாரியை நொறுக்கி எடுக்குது. முடிஞ்சா தொட்டு பார். அழகுடா ஜேசிபி ரெசு மூர்த்தி வழங்கும் ஒரு எஸ் ரெண்டா ஒண்ணு. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய தொழில் பெற்ற நட்பின் சாம்ராஜ்யம் T.உடையாப்பட்டி வழங்கும் ஒரு கட்டில் ஒன்று புடிச்சு பாரு. அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
அண்டாப்பா அண்டா.
எல்லாருமே மேலே ஏறிட்டாங்க, எல்லாம் மேலே ஏறி இந்த பணியை கொடுத்தது தெண்டா.
Super super.
மாடு புடி தம்பி, புடி தம்பி, புடி தம்பி, நானே ஆயிரம் ரூபாய் புடி தம்பி. விளையாட்டு சொல்ல புடிக்கிறா, தயவு செய்து புடிக்கிறா, கெஞ்சி கேட்கிறேன் புடிக்கிறா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆருக்கு செயலாளர் ஐயாயிரம் கொடுக்குறது புடி தம்பி. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆருக்கு செயலாளர் ஐயாயிரம் அதையும் முடிக்க மாட்டேன். தொழில் அதிபர் ஆனந்த் பாராட்டார் மாடு புடிப்பார். எடமலைப்பட்டி புதூர் தொழிலதிபர் ஆனந்த் பாராட்டார் மாடு சூப்பர் மாடு புடிச்சுப்பார். ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் எஸ் எஸ் ஆருக்கு செயலாளர் ஒரு டைனிங் டேபிள். அழகுடா அழகுடா. எடமலைப்பட்டி புதூர் ஆனந்த் பாராட்டார் மாடு தெரிக்க விடுது. எடமலைப்பட்டி புதூர் ஆனந்த் பாராட்டார் மாடு தெரிக்க விடுது. புடிச்சுப்பார். அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு. காலை பார்த்து தூக்கிறேன். மாடு வெட்டி போயிட்டு தம்பி தம்பி டேய் புடி தம்பி.
அள்ளி போடாதீங்க, மாட்டை பிடிங்க, பஞ்சலி போடாதீங்க.
ஆனந்த் பாலாண்டர் மாடு சூப்பர் மாடு தெரிக்க விட்டுருச்சு. மாடு வெட்டி போயிட்டுது. ஐயா ஐயா, அவன் மேல என்ன கோவம் தெரியல, பின்னாடி நோண்டுது, நோண்டி எடுத்துட்டு போய் டவுசர்ல புடிக்கிற போல இருக்கே. ஐயா ஐயா அப்பா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள்.
நாரடி போடாதப்பா, ஏன் நாரடி போடுற? எதுக்கா நாரடி போடுற?
ஏப்பா தம்பி தம்பி சொல்றா கொஞ்சம் என்னடா?
மாட்டை மட்டும் மாடு பிடிங்க, நாரடி போடுறா.
ஏய் தம்பி சிவப்பு சட்டை, ஏய் தம்பி என்ன தம்பி, ஏன்னா கண்ணெல்லாம் பொட்டையாக்கி போய் இருங்கடா கொஞ்சம், அமுக்குங்கடா கொஞ்சம்.
நல்ல பழக்கமா?
நல்ல விளையாடுது, நல்ல மாடு, நல்ல ஓனர்ல நல்ல ஒரு அவர் கொஞ்சம் பேசாம இருக்கடா நீங்க. உண்மையிலே தரமான மாடு, மாட்டோட முழு திறமையில வெற்றி பெற்றுச்சு. நீங்க தயவு செய்து தான் இருமா, அவனை புடிச்சு மண்டையில கொட்டி போடுவானே, பேசாம இருக்கடா தம்பி.
மாட்டு உண்மையான பிரைஸ்.
அத்தனை வீரர்களுக்குமே அத்தனை பரிசு இந்த ஒன்றிய கலாச்சார எஸ் ஐ ஆருக்கு சர்வ சிறப்பு பரிசு இருக்கு. சூப்பர் காலங்க. மாடு வெற்றி பெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது வழங்கும் ஒரு பட்டு புடவை. T.உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் ஜான்சன் நினைவாக சாத்திரி ஜெய் தளபதி சிவா நினைவாக காட்டூர் பேபி. அழகு சூப்பர் மாடு. ஆறு ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு முடிச்சு பாரு. புழுதி பறக்க தெரிக்க விடுது. ஆத்தனையத்தை ஒன்றிய கழக செயலாளர் ஆர் எஸ் ஆருக்கு சேவை வழங்கும் ஒரு கட்டில். சாத்திரி ஜெய் தளபதி சிவா நினைவாக T.உடையாப்பட்டி நட்பு சாம்ராஜ்யம் ஜான்சன் நினைவாக காட்டூர் பேபி புடிச்சுப்பார். ஆத்தனையத்தை கலக்கி இருக்கிறேப்பா. தலைமை அதிர்து, காலையை பதற விட்டு இருக்கு, தெரிக்க விடுது. முடிஞ்ச புடிச்சுப்பார். விளையாடுற அல்லா காலைகளுக்குமே ஒன்றிய கழக செயலாளர் ஆர் எஸ் ஆருக்கு சேவை வழங்கும் ஒரு கட்டில்.
எங்க ஒரு போட்டோ எடுங்க பாப்பா, முடிஞ்சா.
தேவையில்லாத நபர்களை கொஞ்சம் வெளில போயிருங்க பிளீஸ், தயவு செய்து புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச புடிச்சுப்பார். கால் உரிமையாளர் கொஞ்சம் எல்லை கூட தாண்டி போயிருங்க. ஒருத்தர் மட்டும் ஒன்றிய கழக செயலாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் ஆர் எஸ் ஆருக்கு சேவை வழங்கும் ஒரு கட்டில் புடிச்சுப்பார். சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது வழங்கும் ஒரு பட்டு புடவை. அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி
யூனிஃபார்ம் இல்லாம அன்யூனிஃபார்ம்ல கலர் ட்ரெஸ் போட்டவங்க எல்லாரும் வெளியில போயிருங்க பிரதர். கலர் ட்ரெஸ் போட்ட எல்லாருமே கொஞ்சம் வெளில போயிருங்க தயவு செய்து ப்ளீஸ். கலர் ட்ரெஸ் போட்டவங்க எல்லாரும் வெளியில போயிருங்க.
மாடுபிடி வீரர்கள் மட்டும் உடனே நில்லுங்கப்பா. தேவையில்லாம ஒரு மாடு இத்தனை பேரை வரீங்க.
சண்முகம் அவர்களை வருகை வருகை வரவேற்கின்றோம். கல் கொத்தனூர் செட்டி மாடு ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். நடந்தே போது ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் ஆருக்கு செய்யும் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கல் கொத்தனூர் செட்டி மாடு பிடிப்பார். தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்சு பிடிப்பார். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆருக்கு செய்யும் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிய பிரதர். காலை சூப்பர் காலை செட்டி காலை வீரர்கள் முதல்ல முடிஞ்ச பிடிச்சு பாருங்க. ஒரு காலை ஐம்பது வீரர்கள் போட்டி போட்டு பிடிக்க மாட்டேன். புடிங்க தம்பி, என்ன எப்படி நின்றுகிட்டு இருக்கீங்க? புடிங்கப்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆருக்கு செய்யும் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி, ஏய், சரியா, ஏய், அண்டா வாங்கிட்டு போயிட்டாங்க, அங்க முடியாது, ஏய், சரியா, அண்டா வாங்கிட்டு போயிட்டாங்க.
நல்லமல் T.உடையாப்பட்டி அந்தோணி சாமி மாடு பள்ளத்துப்பட்ட மணி சர்வம் நம்ம குடிப்பாரு. அழகு அழகா சும்மா நின்று விளையாடுறது குடிப்பாரு.
சரியான மாடு.
ஒன்றிய கழக செயலாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் எஸ் எஸ் ஆருக்கு வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்றிருப்பான்.
ஆமா, மாட்டுக்கார டைம் டேபிள் வாங்கிட்டு போங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நகர செயலாளர் ஆனால் ஜாபர் சர்பந்த மாடு. அழகு அழகா ஒன்றிய கழக செயலாளர் அணி எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலாளர் ஒரு டைனிங் டேபிள். அண்ணா நகர் பிரேம் மாடுப்பான். கீரனூர் நகர செயலாளர் ஜாபர் சர்பந்த மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு ரொம்ப ஸ்லோவா வருது. டேபிள்
உள்ள வாங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் T.உடையாப்பட்டி ஜல்லிக்கட்டு சும்மா தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கு. அருமையான காலை குத்தி பறக்க விடுது. காலை சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க. நல்லா பிடிக்கணும் தம்பி, விட்டுறா பிடிக்கணும். காலை சூப்பர் காலுங்க, அருமையான காலை.
இழுப்பா இழுப்பா.
ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். பள்ளத்துப்பட்டி திருமுகிலன் மாடு ஸ்ரீ பாப்பா. Muthirampatti S C John brothers மாதிரி விஜே பிரதர்ஸ் அழகு அழகா சூப்பர் மாடுங்க.
கலையரசன் சார்பா ஒரு அண்டா. இந்துஜா கலையரசன் சார்பா ஒரு அண்டா.
அருமையான மாடு.
மாடு மாடு
மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடுங்க. ஒன்றிய கழக செயலாளர் இளைஞர்கள் பால்கார் வெள்ளையன் மாடு டான்சிங் ரோஸ் பா. மண்டபடி பால்கார் வெள்ளையன் மாடு டான்சிங் ரோஸ். காலை வெற்றி பெற்றது. ஜேசிபி எட்டு மூணு எஸ்பி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா.
ஜேசிபி சதித்து
வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பாரு.
ஏய், பரிசை வாங்க.
அழகுடா அழகா சூப்பர் மாடுங்க. ஆத்தரே அழகுடா புரிஞ்சு பாரு. T.உடையாப்பட்டி களமே அதிர்து. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கலையரசன் டாக்டர் சார்பாக ஒரு அண்டா.
செவலூர் மணிக்கு ஒன்று மாடுப்பான். அழகு அழகா பறக்க வருது.
அண்டா இந்துஜா கலையரசன் டாக்டர் சார்பா ஒரு அண்டா. போன மாட்டுக்கு கலையரசன் டாக்டர் சார்பா ஒரு அண்டா.
சூப்பர் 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 சூப்பர். போராடி சேர் மாடு சேர் மாடுயா சூப்பர் மாடுங்க.
ஒரு கட்டு, ஒரு கட்டு நத்திங் சாமி.
கே உடையாப்பட்டி வெள்ளச்சாமி உடையார் மாடு சூப்பர் மாடுங்க. தொட்டுப்பாரு அருமையான மாடு. தம்பி இந்த கயத்தை எழுதி விடுங்க.
இந்த மாட்டுக்கு குக்கர் அஞ்சு லிட்டர் குக்கர் உதயம் ஜுவல்லரி சார்பாக அஞ்சு லிட்டர் குக்கர் ஒண்ணு.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டு சூப்பர் மாடுங்க.
சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி, நல்ல காலை, எடையில் குடித்தால் செல்லாது. மாடு வெற்றி பெற்றது. வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். தம்பி
ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு.
கழுத்துல விடாதுங்க, ஏன்
ஒருத்தர் பிடிச்சு ஒருத்தர் விட்டு நடக்கும் போது பிடிச்சு தம்பி. அழகு அழகு பிடிச்சு பாரு. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பிடிச்சு பாரு. ஒருத்தர் பிடிச்சு ஒருத்தர் விட்டுருங்க தம்பி.
இருப்பா, அந்த மாடு போதும் நிக்கிறாங்க.
தம்பி தம்பி மஞ்சள் போடா தம்பி. பிடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் பிடி தம்பி. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் தொட்டு பாரு. இப்ப மாடு பிடிக்கிற என்ன மேல ஏறி புடி தம்பி.
மாடு அருமையான மாடு, புடிங்கப்பா, மாட்டா புடிங்க.
புடிங்கப்பா. அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். அடுத்து நெருஞ்சிக்குடி ஐயனார் கோயில் மாடு வீர தமிழச்சி ஜனனி ரிப்போர்ட் மாடு சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது சர்பந்த மாடுப்பா. இந்த காலை உரிமையாளர் கயிறு போட்டு வெளியில் நில்லுங்க.
ஆ, அந்த கழுத்தை கழுத்தை போட்டு இழுப்பா. ஆ
தொழிலதிபர் அதில் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள். அழகு அழகா தெரிவிக்க விடுது. ஒன்றிய கழக செயலாளர் பேரை சொல்லுது. மாநில சூப்பரா விளையாடுது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள் காலை வெற்றி பெற்றிருப்பான். T.உடையாப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் கீழத்தனி நாராயணன் அமர் குடிப்பார். அழகு அழகு ஆத்தாரியத்தை தெரிவிக்க விடுது. முடிஞ்ச முடிஞ்ச வெளியே போடாது, மேல போடாது. அந்த பையன் ஒண்ணு வைடா. மாடு விளையாடிட்டு மண்ணெளி போறான் பாரு. சூப்பர் மாடு பிடிப்பார். அருமையான காலை அமரன் வெற்றி பெற்றிருப்பான். ஒன்றிய கழக செயலர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். திருச்சி மாநில பி ஆர் சுரேஷ் சர்பந்த மாடு.
வீரன் பாத்துருவோம். சூப்பர் மாடுங்க. எந்திரிக்கிறா அந்த தொடருக்கு வீரர்கள் கூப்பிடுங்க. தொட்டுப்பார், கட்டிப்பார், மாறிட்டன் மாறிட்டன் வீரர் வச்சிருக்கேன். மாறிட்டன் மாறிட்டன் வீரர் வச்சிருக்கேன். மாறிட்டன் மாறிட்டன் சூப்பர். இந்த மாடு வெற்றி பெற்றது. நண்பர்கள் நண்பர்கள் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றது. அரசு நினைவாக சிடிஎஸ் அவர்கள் மாட்ட ஒரு ஆள். ஆ சூப்பர். மாட்டின் பேர் டாக்டர் தம்பி, மாட்டின் பேர் டாக்டர். ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க.
மாட்டின் பேர் டக்கர்.
டக்கர் பா, டக்கர் தம்பி. வாழ பண்ணாதீங்க, காலை பண்ணாதீங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வீரன் தவறு. காலை பண்ணிட்டாங்க, மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. வீரர் காலை பண்ணக்கூடாது.
எஸ் ஐ ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சு பாரு. ஒருத்தர் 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 மட்டும். ஆத்தாரியாத்தை களமே சூடு பிடிச்சிட்டுப்பா. களமே பதில் சூப்பர் காலை சூப்பர் வீரர் விட்றா விட்றா சூப்பர் தம்பி. அருமையான காலை அருமையான வீரர் விட்டுறாத. கதற கதற பிடிச்சி போட கைத்தடி உற்சாகப்படுத்த வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். வீரர் வெற்றி பெற்ற ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஐ ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்று இருப்பான். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஐ ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கோயில் மாடுனேன் புடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டா நல்லா புடி. சூப்பர் காலை ஆகவே அழகா சூப்பர் காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். சிந்துஜா மருத்துவ இந்திரா மருத்துவ மருத்துவமனை சிந்துஜா மருத்துவமனை வழங்கும் தலைவர் சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு குடம். புடிச்சுப்பார். விட்டா விட்டா நல்லா புடி. அருமையான காலை அருமையான வீரர் சூப்பர் காலை படுத்து புரண்டு உத்தி பார்க்கறது முடியலையப்பா. விட்டா விட்டா சூப்பர் காலை சூப்பர் காலை வெற்றி பெற அழகா அழகா ஆத்தாரியாத்தை புரிஞ்சுப்பார். மாடு வெற்றி பெற்றது. சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா. சாலன் கோவில் மாடு புரிஞ்சுப்பார். மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் ஏ ஆரோக்கியசாமி, ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஏ ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள். என் புது குமரேசன். அழகா அழகா சூப்பர் காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடக நண்பர்களை அழகா அழகா சூப்பர் காலை. சூரிய இன்ஜினியர் விராலிமலை சூரிய இன்ஜினியர் ஒர்க்ஸ் வழங்கும் ஜேசிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா.
ஜேசிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
ஜேசிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அழகு அழகா விட்டுறாது. நல்ல காலை, நல்ல வீரர், விட்டுறாதீங்க. காலை சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாதீங்க. நல்ல காலை, நல்ல வீரர், விட்டுறா விட்டுறாத.
ஆறாவது வார்டு உறுப்பினர் அண்ணாவி அண்ணாவி அண்ணாமலை அண்ணாவி வழங்கும் ஒரு வாளி.
வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பான். வீரர் அன்பட்டி ஆளன் மாடு
லோடு பஸ் சார்பா ஒரு அண்டா.
விட்டுறா விட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர், விட்டுறாத.
நம்ம டிபிசி லோடு பஸ் சார்பா ஒரு அண்டா.
நல்ல காலை, நல்ல வீரர், கதற கதற பிடிச்சு விட்ட மாறுபடி வீரர் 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 வெற்றி பெற்றார்.
லோடு பஸ் சார்பா ஒரு அண்டா.
கைத்தடி உற்சாகப்படுத்தி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
வீரருக்கு அண்டா கொடுப்பா, வீரருக்கு அண்டா கொடு.
மாரகிப்பட்டி ஜான் ரிச்சர்ட் சார் மாவட்டம் திருவரம்பூர் ஜெயராமன் மாடுப்பான். ஆத்தாரத்தை பறக்க விடுதுங்க. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். குட்டி புலி ஜல்லிக்கட்டு பேரவை நவலூர் மாந்தோப்பு கண்ணன் மாடு நாயகன் பா. விட்டுறா விட்டுறாத. ஜேசிபி எடுத்து ஒரு சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா. விட்டுறாத. நல்ல காலை, நல்ல வீரர், மாடு நல்ல முயற்சி பண்றது. வீரர் அதை விட சூப்பர். விட்டுறா விட்டுறா. அந்த உருப்படி மட்டும் மாடுபடி வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பான். செங்கலாக்குடி பா
எப்ப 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 இங்க வாங்க, வந்து சீக்கிரம் அப்ப வந்துட்டாங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் முள்ளிப்பாடி முனீஸ்வரன் மாடுப்பான்.
பாரு மாடு மாடு.
கொஞ்சம் எல்லாரும் வெளியில போயிருங்க.
எஸ்ஏ சார்பா ஒரு டைனிங் டேபிள் பா.
ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒரு டைனிங் டேபிள். வெள்ளிக்கிழமை நண்பர்கள் மாடு புரிஞ்சுப்பார்.
இப்ப சுக மருத்துவமனை சார்பா ஒரு அண்டா.
விட்டுறா விட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர், சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் மாட்டுக்காரர்
சூப்பர் காலை, சூப்பர் வீரர். காலை உரிமையாளர் ஒதுங்க.
மாட்டுக்காரரு அவனை புடிச்சுக்கிட்டா.
காலை உரிமையாளர் ஒதுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். கருப்பு புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும். ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் அழகு அழகு விட்டுறாங்க. நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பர் காலைங்க.
ஹலோ தலைவர் வேலைக்கு வரும்போது கேட்டு
மாடு வெற்றி பெற்றது. அழகு அழகு பூரம்படி தாஸ் மாடுப்பான். விட்டுற விட்டுற. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுற விட்டுற. நல்ல காலை, நல்ல வீரர். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி.
தொட்டு பாரு, அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மத்தாள் தொந்தரவு பண்ணாத, ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். நல்ல முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் பரிசு கொடுத்துருங்க.
இப்ப சிந்துஜா மருத்துவமனை சார்பாக ஒரு அண்டா.
போற மாட்டிற்கு சிந்துஜா மருத்துவமனை வந்து ரெண்டாம் சுறாப்பா சூப்பர் மாடுங்க. ஆசா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் வாங்கி மாடுகிறோம்.
இப்போ
பத்து பேர் வரீங்க, மூணு பேர்.
வர்ற மாடு அருமையான மாடு நிக்க தொட்டு பார். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது. ஒரு பெரிய அண்டா, தலைவரசன் வந்து ஒரு பெரிய அண்டா வைக்கிறது.
அண்ணா டாக்டர்
மாடு தள்ளிக்கு தம்பி, மாடு தள்ளிக்கு தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். மத்தால் தொந்தரவு பண்ணா தம்பி. மாடு காலை பின்னாடி தம்பி, காலை கிட்டி போடாம போறீங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். காலை சூப்பர் வீரர் சூப்பர். மாட்டுக்கார தள்ளிக்கிங்க தம்பி, மாட்டுக்கார தள்ளிக்கிங்க தம்பி. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். தம்பி நல்லா பிடிச்சிருக்காரு, மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. அருமையான மாடு. இன்னொரு எக்ஸ்ட்ரா மாடு, இன்னொரு எக்ஸ்ட்ரா நல்லா பிடிச்சிக்கிட்டுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு குடி குடிங்க. மாடுபடி வீரர், வீரர் வெட்டி விட்டார்.
ஏ கட்டில போடு.
பால் சார் மாடு சூப்பர். ஒரு ஆள் அருமையான மாடுங்க.
எஸ் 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 ஆரோக்கிய சார்பாக டைனிங் டேபிள் எஸ் எஸ் ஆரோக்கிய சார்பாக நட்பு சாம்ராஜ்யம் ஒரு கட்டிலு
கருப்பு புல்லட்டு மாடு வெட்டி பெற்றது. தினேஷ் மலைவரர் மாடு நட்பு நட்பின் சாம்ராஜ்ய மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
கட்டிலு
அருமையான மாடு, மாடு வெட்டி பெற்றது.
என்ன ஆ என்ன
மணி மணிவண்ண நினைவாக அன்பு ஒரு ஆள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
குக்கர்
ஆ சூப்பர் மாடு. தொட்டுப்பார், ரோசாப்பு குழுங்க குழுங்க போயிரு. தொட்டுப்பார்.
சீலிங் ஃபேனு சீலிங் ஃபேன்
ஒரு சீலிங் பேன் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் மாவீரன் கில்பர்ட் பயல மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தருங்கள ஒரு ட்ரெஸ்ஸிங் டைனிங் டேபிள்.
சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள். ஆ அருமையான மாடு, அருமையான மத்த மாடுக்கார தொந்தரவு பண்ணாதீங்க.
தொந்தரவு பண்ணாத.
ஒரு ஆள் படி அருமையான மாடு, அருமையான வீரர். மத்தாள் தொந்தரவு பண்ணாத தம்பி நல்லா பிடிச்சிருக்காரு. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மத்தாள் தொந்தரவு பண்ணாதீங்க. அருமையான மாடு, மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். ஆ சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
கட்லு கட்லு நட்பின் உதவி
தொட்டுப்பார். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
கட்லு. ஹலோ
தொட்டுப்பார். அருமையான மாடு தொட்டுப்பார். அருமையான மர புல்லட்டு கூப்பிடுதியா, புடிச்சுப்பார்.
உதயஜூபடி சார்பாக ஒரு குக்கர்.
காலையா வீரனை பார்த்துட்டு தொட்டுப்பார்.
உதயஜூபடி சார்பாக ஒரு குக்கர் ஒரு குக்கர்.
அருமையான மாடு. தம்பி மாடுக்கார தள்ளிக்கிங்க, மாட்டுக்கார தம்பி தள்ளிக்கிங்க, மாட்டுக்கார தம்பி தள்ளிக்கிங்க. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி
பச்சை சட்டை சிவப்பு சட்டை, பச்சை சட்டை சிவப்பு சட்டை தள்ளில்ல.
தம்பி, மாட்டுக்கார தள்ளிக்கிங்க. வர்ற மாடு திருச்சி லால்குடி ஏஎல்பி டெஸ்பின் ராப்ஸ் ராபின்சன் மாடுப்பா.
நான் விளையாண்டா கட்டல விளையாண்டா
தொட்டுப்பார். ஒரு ஆள் புடி. அருமையான மாடு பிடிச்சுப்பார். காலையா வீரனை பார்த்துட்டு அருமையான மாடு தொட்டுப்பார். வாடி வாசல் நொறுக்கி இருக்குதுயா. ஆ சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி பெற்றது.
அண்டா
அந்த சூப்பர் சூப்பர். தொட்டுப்பார் தம்பி. மத்தால் தொந்தரவு பண்ணாத தம்பி, நல்லா பிடிச்சிருக்காரு. அருமையான மாடு தம்பி, ஒரு ஆள் பிடிச்சிருக்காரு, மத்தால் தொந்தரவு பண்ணாத. சூப்பருங்க, அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி. மத்தால் தொந்தரவு பண்ணாத, மத்தால் தொந்தரவு பண்ணாத தம்பி, நல்லா பிடிச்சிருக்காரு. மாடு சூப்பர், மாடுபடி வீரர் சூப்பர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
ஏங்கப்பா எங்களுக்கு
ஆ சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
குக்கர்
சூப்பர் மாடுங்க.
கட்டு
தரமான மாடு, தரமான வீரர் தம்பி. மக்கால் தொந்தரவு பண்ணாத தம்பி.
கட்டல
நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மாடு பிடிக்காத தம்பி.
கட்டல
நல்ல மாடு, நல்ல வீரருங்க. உண்மையிலே தரமான மாடு, தரமான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். நூத்தி பதினாலு தள்ளிங்க தம்பி.
வீரர் வாழ்த்துக்கள்.
ஆ சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று
இந்தா
மாடுப்பா. மணி ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி தம்பி. நல்லா படிச்சுக்கிறீங்க.
வாப்பா, அந்த கருப்பாக கொண்டு வாப்பா.
மாடு சூப்பர், வீரர் சூப்பர். நல்ல முயற்சி. மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். நூத்தி எழுபத்தி மூணு வீரர் வெற்றி பெற்றார். வர்ற மாடு திரு ஒரு ஆள் படி. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல மாடுங்க. சூப்பர் மாடு. பத்தொன்பது நல்ல முயற்சி. மாடு வெற்றி பெற்றது. வீரருக்கு வாழ்த்துக்கள். ஜான் பிரதேச மாடு சூப்பர். அருமையான மாடுங்க. அருமையான மாடு தம்பி. மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி. மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
இப்ப வியாபாரத்துல போய் நிக்கிறீங்க விழாக்க முடியா?
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர். அருமையான மாடு.
ஏ
மாடு வெற்றி பெற்றார்.
அடுத்த அடுத்த உள்ள ஒரு கேட்ட
ஏய் ஏதோ அடிபட்டிருக்கா தம்பி? ஏய் அடிபட்டிருக்கா?
அதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேமலாக ஒரு டைனிங் டேபிள். ஆத்தாரியாத்த செவல கூட்டம் பயங்கரமான மாடுங்க. அழகு அழகு பிடிப்பாரு தொட்டு பாரு. காலை உரிமையாளர் ஒதுங்கி தம்பி. காலை உரிமையாளர் ஒதுங்கிக்க. அருமையான மாடு. லெக்கு தெரியாம லெப்ட் ரைட்ல போயிட்டு இருக்கு. காலை வெற்றி பெற்றிருப்பான். T Udaiyappatti Savariyar பால் சொசைட்டி செக்ரட்டரி சார்பா அந்த மாடு. மாடுபிடி வீரர் சமயபுரம் மால்பட்டு மாடு பெரிய கருப்பு நினைவாக மாடுபிடி வீரர் கூப்பர் மாடு. எவ்வளவு பெரிய மாடுபிடி வீரர் கூப்பர் மாடு. ரியா குட்டிப்பா புடிச்சுப்பார்
ஏப்பா மாட்டு உரிமையில கவுத்து எடுத்துட்டு போங்கப்பா.
தம்பி. கையில போட்டுப்பா தம்பி.
கவுத்த புடிச்சிருப்பா போங்க மாட்டு உரிமையாளர்கள்.
நிறைய பேர் ஒரு அண்டா அழகு ஆத்தாரியாத்த கவட்டையில குத்தி பறக்க விடுது. அழகு அழகா சூப்பர் மாடுங்க. நல்லா ஜம்முன்னு துள்ளி குதிச்சு அருமையா போகுது. காலை அண்ணன் எஸ் எஸ் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள் புடிச்சுப்பார். ஆத்தாரியா ஜேசிபி சதீஷ் எஸ்பி எடுத்து மோர்ச்சலாக்கும் ஒரு அண்டாப்பா. விட்றா தம்பி, நல்லா புடி தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர். விட்றா தம்பி, சூப்பரா புடிச்சு விட்ட. நான் ஒரே ஒரு குடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. நல்லா பிள்ளை ஒருத்தர் மட்டும். அழகு அழகா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் மாடு கிருமாப்பா. புரிஞ்சுப்பார். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள்.
டீஷர்ட்டை கலெக்ட் வெளியே அனுப்ப விட. டீஷர்ட்டை கலட்டுங்க நீங்க வெளியே அனுப்ப விட.
மணப்பாறை கா விட்றா புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
விட்டா விட்டா ஒருத்தர் மட்டும். ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
மாடு போயிட்டோம்.
புடிச்சு பார் சார். ஒரு ஒரு
உரிமையால தள்ளி போயிருங்க.
ஒருத்தர் புடிச்சு பார். விட்டுறா ஒரு புடி மட்டும் விட்டுறா தம்பி. அருமையான செவலக்கார நல்ல வீரர், நல்ல மல்லிகை புள்ள போட்டு ஜம்முன்னு கொண்டு போல மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
எப்ப நவுத்து நவுத்து ஓப்பன் பாப்பா
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. விட்டுறா விட்டுறா நல்லா புடி. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறா தம்பி. ஒரே ஒரு புடி போட்டு ஆயிரம் சூப்பர் மாடு. ஒன்றிய கழக
மாட்டுக்கு உரிமையாளர் தோரணத்துக்கு அங்கிட்டு போயிடணும்.
நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில் குடிப்பார். நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் கட்டில். நீங்க பாரு உடம்ப பாரு, என்னையும் டேட்டா ஆட்டாப்புல ஒரு
ஏய் நாற்பத்தி ஏழு நீ போய்
குழந்தைங்க வச்சிருங்க. ஸ்டேஜ் தூக்கி தான் தாங்கும்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்
அதனால தயவு செஞ்சு கீழே இறங்க, பாம்பே இறங்க.
விட்டுறா விட்டா நல்லா புடி. ஏன்டா தம்பி விட்ட? ஒருத்தர் மட்டும் மத்தாலும் தொந்தரவு பண்ணாதீங்க. வேற ஆளு மாத்தி இருக்கு, உடனே முடியாந்துடாதீங்க. ஆஹ் உள்ள போ.
நூறு
ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி ஏழு கழட்டியா?
ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கழட்டியா?
சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்து அடுத்து.
எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய செயலர் மாதிரி கரூர் மாவட்ட பூஜை. ஐய் ஐய் அந்த பாரு பாரு. டேய் என்னடா அது?
மாட்டு மார்டின் மாமா, மார்டின் மாமா,
எல்போடு தம்பி ஓடிடுறான் ஓடிடுறான்.
மார்டின் மாமா,
ஐயா அப்பா ஓட்டுறா ஓட்டுறா நல்லா புடி. நல்ல காலை நல்ல வீரர்.
மார்டின் மாமா.
ஓட்டுறா ஓட்டுறா நல்லா புடி தம்பி. ஆத்தரி சூப்பரா புடிச்சு போட்டு ஒரே ஒரு புடி.
கோச்சுக்காம அந்த முன்னாடி ஸ்டேஜ்ல உள்ளவங்க தேவையில்லாதவங்க கீழே இறங்கிருங்க.
மாடுபிடி வீரர் வீரர்
இல்லைன்னா காவல்துறை மேல வருவாங்க. அப்புறம் நீங்க எங்க மேல கோச்சுக்க கூடாது.
வீரர் பரிசு தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். மாடு நல்ல மாடு மாடு மிஸ்டர் பிளாக் பா. டி கிரும்பப்பட்டி ராமசாமி மாடு மிஸ்டர் பிளாக். ஒன்றிய கழக செயலர் தொழிலதிபர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. விட்டா நல்லா புடி. மாடு நல்ல முயற்சி பண்ணி ஒரே ஒரு புடி. கடைசி நேரத்துல விட்டாருன்னு ஒரு புடி மட்டும். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் வெற்றி பெற்றார். குதிரை குத்திப்பட்டி டிபன் கடை ரூபன் சர்பாத மாடு.